அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய குருநாதர் இனிய ஐயாவிற்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடியனுடைய நீர்ப்பயிற்சி நன்னாள் இன்று 149வது நன்னாள் பதிவு நாளாகும். அடியேன் இந்த நன்னாளிற்கு நேற்றைய தினம் 148வது நன்னாளிலே விவசாய வேலைப்பளுவின் காரணமாக 3 வேளை சாதத்தை எடுத்துக்கொண்டேன். எளிய முறை உணவு என்று சொல்லப்படுகின்ற அந்த சாதங்களை எடுத்துக்கொண்டேன். ஒவ்வொரு வேளைக்கும் 200 கிராம், அதாவது 3 வேளைக்கும் 600 கிராம் சாதத்தையும் சாம்பாரையும் சேர்த்து சுவைத்து சாப்பிட்டேன். விடியற் காலையில் காலை கடன்களை எல்லாம் சிறப்பாக முடித்துவிட்டு எடை மிஷின் ஏறி எடை மிஷின் மேலே ஏறி எடை செய்ததற்கு நேற்றைய எடை அளவு 61.48ஆக இருந்தது. இன்றைய எடை அளவு 42.720ஆக உயர்ந்துள்ளது. அதாவது 240 கிராம் அளவானது உடல் எடையானது கூடப்பட்டிருக்கிறது. எதற்கு இந்த பதிவை தருகிறேன் என்றால், நேற்றைய தினங்களிலே அடியேன் வெறும் நீரை மட்டுமே மருந்தெனவும் காற்றை உணவெனவும் எடுத்து வாழ்ந்த எமக்கு அருமையான ரிசல்ட் மருத்துவமனையிலே கிடைத்தது, நார்மல் என்று கிடைத்தது. இருந்தாலும் நார்மலாக வந்துவிட்டோம் என்ற ஆணவமோ திமிருமோ இதில் கிடையாது அடியேனுக்கு. ஏனென்றால் ஒரு மனிதன் சாதாரண உணவில் மறுபடியும் வாழ முடியும் என்ற உன்னத கருத்தை இந்த உலக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நேற்றைய தினத்திலே வேலையின் காரணமாகவும் அடியேன் 3 வேளை சாதம் எடுத்துக்கொண்டேன். அப்படி எடுத்தமையால் இப்படிப்பட்ட எடையானது உயர்ந்திருக்கிறது என்பதை அடியேன் பதிவு செய்கின்றேன். இது நிரந்தரம் அல்ல. இப்படியே நாம் உணவை எடுத்துக்கொண்டு 3 வேளை உணவை எடுத்துக்கொண்டு வாழ்ந்தோமானால் மறுபடியும் உடலானது சீர்கெட்டுவிடும். அனைத்து நோய்களும் நம் உடலுக்குள்ளே உட்புகுந்துவிடும். நார்மலான ரிசல்ட் என்பது கிடைக்காது என்பதை அனைவரும் உணர வேண்டும். ஒரு பயிற்சியின் மூலம் ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோமானால் அந்த விஷயத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் அடியேனும் இனி வரும் காலங்களில் முயலப்போகின்றேன், செய்வேன். என் உடல் நார்மலான விஷயத்தை இந்த உலக மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், அடியேனை போல அந்த நீர்ப்பயிற்சியை விடாமல் மறுபடியும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். அடியேனும் கடைபிடித்து இந்த உலக மக்களுக்கு என்றும் பயனுள்ளதாக ஒரு ஆசிரியனாகவே இருந்து அனைவருக்கும் அவ்வப்போது என் அனுபவங்களை உங்களுக்கு தந்தருளுவேன் என்று கூறி என்னுடைய குருநாதர் இனிய ஐயாவிற்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உணவில்லாமல் வாயும் யோக முறை கலை உயர்ந்த கலை. அந்த கலையின் மூலம்தான் ஒரு மனிதன் உடல் உபாதையிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விஷக்கழிவுகளிலிருந்தும் உள் தூய்மை செய்வதனாலே, உடல் உள் தூய்மை செய்வதனாலே ஒரு மனிதன் நார்மலான ரிசல்ட் பெற முடியும் என்ற உன்னத கருத்தை அடியேன் பதிவு செய்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.